ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகா விஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி மகர ராசி. சனீஸ்வர பகவானின் ஆட்சி வீடு, செவ்வாய் பகவானின் உச்ச வீடு, குரு பகவானின் நீச்ச வீடு. சூட்சும ராஜயோக ராசிகள் நிறைந்த ராசி, ஆலடிம ஐஸ்வர்ய நிறைந்த ராசி, உழைப்பால் உயரும் உத்தமர் உருவாக்கும் ராசி. இந்த ராசிக்கு சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரமும் சந்திர பகவானின் பெருமாள் அவதாரம் செய்த திருவோண நட்சத்திரமும் மிகவும் ஆளுமை தன்மையை இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கிறார்கள் இந்த மகர ராசியில் உரித்த மகா மத ஆத்துமாக்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் பெயர்ச்சிகள் புனிதமாகவும் மிகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை இருந்து கொண்டு அவருடைய விசேஷத்தன பார்வையை ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒளிமயமான நல்ல எதிர்காலம் இந்த புரட்டாசி மாதத்திற்கு இவருக்கு கிடைக்க போகுது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவிற்கு இவருக்கு இந்த புரட்டாசி மாதத்திற்கு நல்ல ஒளிமயமான எதிர்காலமும் வாழ்க்கைக்கு வெளிச்சம் போன்ற நல்ல திறவுகளும் கிடைக்கப் போகின்றன. ஏனெனில் இவர்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பது கூடிய புதன் பகவானே புரட்டாசி பதினைந்து வரை பாக்கியஸ்தானத்தை உச்சம் பெற்று மூன்றாம் இடத்தில் உள்ள சனீஸ்வரை பார்க்குவா. இந்த சனீஸ்வர பகவான முயற்சியால் மங்காத புகழை தரக்கூடியவராகவும் நீர்நிலை யோகத்தினால் பெரும் பணத்தை தரக்கூடிய வெளிநாட்டு வழி வருமானத்தை அதிகம் தரக்கூடியவராகவும் நீர்வழி ஆதாயங்களை அதிகம் தரக்கூடிய ராஜயோகங்களை இந்த காலகட்டங்களில் இந்த பானுமேந்திரன் சனீஸ்வர பகவான் இவர்கள் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் எட்டு கூடிய பலபரஸ்தானாதிபதியாக இருக்கும் ஆயக்காரை என்று அழைக்கப்படும் இந்த ராசிக்கு சூரிய பகவான் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஒன்பதிலிருந்து புதாத்திய யோகத்துக்கு எட்டுக்குரிய ஒன்பது மூன்றாடத்தையும் பார்க்கும் இந்த மூன்றாட முயற்சி ஸ்தானத்தில் அதிகம் விடைய முயற்சிகள் அனைத்தும் பலிக்கப் போகுது. இவர்கள் முயற்சிக்கேற்ற முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. சிலருக்கு நல்ல விருதுகளும் நல்ல ராஜாங்க பதவிகளும் இவரை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. தனக்காரன் நீர்வெற்றில் இருந்து அந்த நீர்வெற்றில் உள்ளதை இந்த புதன் பகவான் சூரிய பகவான் பார்க்கும்போது ஹாலிடே ஐஸ்வர்யமும் மிகப்பெரிய ராஜாங்க நிகழ்வுகளும் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றன. இவர் வாழ்க்கை இவர் நாளுக்குரிய சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் பதினொன்றுக்குரியவராகி பத்தில் இருந்து துலாமனையில் இருந்து கொண்டு அப்படி மே மேஷமனையை பார்க்கும் பொழுது வாகன யோகமும் வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகமும் மேலும் இடங்களில் உள்ள விண்ணங்கள் திறந்து மண்வழி ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ராஜயோகங்கள் இந்த புரட்டாசி மாதத்திற்குள் இந்த மகர ராசி கிடைப்பது மிகவும் ராஜயோகமான வரம் என்றே கூறலாம். பொதுவாகவே உங்கள் ஸ்தானத்தில் யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் எட்டு என்று சொல்லக்கூடிய இரண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் இடம் பணபர ஸ்தானமாகும். இந்த ஐந்து குழு பத்து கூடிய சுக்கிர பகவான் எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் சூரிய பகவானை வீட்டில் இருந்து கொண்டு அரசாங்க வழி ஆதாயத்தையும் அரசாங்கத்தில் வரக்கூடிய யோகத்தையும் மறைமுக வழி வருமானத்தையும் உயில் வருமானத்தையும் லாட்டரி வருமானத்தையும் இந்த காலகட்டங்களில் இவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். குதூகல கும்பவிடான இரண்டில் ராகு பகவான் உட்கார்ந்து இவருக்கு அபரிவிதமான பண வளர்ச்சியையும் பெரும் தனவரவையும் கொடுத்து மிகப்பெரிய ராஜயோகம் படைத்தவராய் இந்த புரட்டாசி மாதத்திற்குள் இந்த மகராசிக்காரர் ராகு பகவானும் கரும்பாம்பு ராகு பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் மாற்றுவது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே சுக்கிர பகவானுக்கு மறைவிடம் இல்லை. அவர் எட்டிலிருந்து கேதுடிலிருந்து மூன்று கிரகம் உச்சம் பெற்ற விதியின்படி இவர் அரசாங்க வழி ஆதாயத்தை மிகு வெகுவாக சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களுடைய கிரகங்கள் அனைத்தும் மிக சாதகமாக மெகா யோகமாக இந்த முப்பது நாட்களுக்குள் இருக்கின்றன. எப்படி ராஜயோக நிகழ்வில் மகர ராசிக்கு இனிமேல் வருவது பன்னிரெண்டு வருடம் வரும் சகோதர ஒரு மாமாந்தத்துக்கு ஒரு முறை தான் இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் பன்னெண்டு கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் புரட்டாசி இருபத்தி மூணு வரை, அதாவது அக்டோபர் எட்டு வரை உங்கள் வாழ்க்கைக்கு ஆறில் இருந்து கொண்டு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனவரவு பொருள் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார் பெரும் தனக்காரன் குரு பகவான். மேலும் இந்த மங்களக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் புரட்டாசி இருபத்தி மூணுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தை இருந்து கொண்டு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் லாபங்கள் பல வழிகளில் பெறக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சிகளால் முன்னேற்றமும் மிகப்பெரிய முகப்பொலிவு ஏற்படும். தனவீட்டில் உள்ள ராகுவை பார்க்கும்போது அதீத தனவரவு யோகம் கிடைத்து புரட்டாசி முப்பதுக்குள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய தனவரம் இந்த காலகட்டங்களில் நடிக்க முடிந்தால் நாராயணர் வழிபாடு செய்யலாம். முடிந்தால் ஆஞ்சநேயர் வழிபாடு சென்று ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசயே நாசயே ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று ஆஞ்சநேயர் வழிபாடு வழிபாடு செய்து அவருடைய வாழ்பகுதியில் நீங்கள் வெண்ணெய் காப்பு சாத்தி அவரை வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைத்து, யாகங்கள் செய்தால் யோகங்கள் பல கிடைத்து, தடைகள் பல விலகி உங்கள் வாழ்க்கையில் இந்த முப்பது நாட்களுக்குள் முத்தார முதல் தரமான ராஜயோகத்தை பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் மெகா தனக்கார கோடீஸ்வர பட்டியலில் இந்த மெகா ராசிக்காரர்கள் என்று அழைக்கப்படும் இந்த மகர ராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.